விஷ லைவெல்லாம் வருவேன். நான் உங்கள் எல்லார்கிட்டேயும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சில முக்கியமான விஷயத்துக்காக நாளைக்கு மறுநாள் வந்து கடலூர் போகிறேன். ஓகேவா? நான் வந்து ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டேஸ் வந்து நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்ட மாட்டேன். லைவ் போட லைவில் லைவ் வருவேன், எப்போதும் போல் யூஸ்வலாக லைவ் வர மாதிரி வருவேன். ஆனால் நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு காட்ட மாட்டேன். ஏன்னா நான் போக போகிறது வந்து ஒரு முக்கியமான சட்ட நடவடிக்கைக்காக ஒரு வெளியூர் போகிறேன். கடலூர் தான் போயிட்டு அங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறேன். அங்கே இருந்து நான் வீடியோலாம் எப்போதும் போல் லைவ் எல்லாம் போடுவேன். ஆனால் முகத்தை காமிச்சு லைவ் போட மாட்டேன். ஒரு நாலஞ்சு நாளைக்கு மட்டும். ஒரு நாள் அந்த ஃபைவ் டேஸ் உங்களுக்கு போர் அடிச்சதுன்னா, ரொம்ப போர் அடிச்சது என்னை பார்க்கணும் அப்படின்னா, நான் வந்து வேணால் காரில் உட்காந்து வேணால் லைவ் போடுறேன். சரியா? நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு காட்ட மாட்டேன். மேன் அண்ட் ப்ரோ, உங்கள் மெசேஜுக்கு.